எனக்கு தெரியாது முதலாளி, 26 27 என் தலைவனை நான் 27ஆம் தேதி போய் பார்க்கணும், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு அப்படின்னு உடனே, ஏண்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியணும், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம், ஆனா என் தலைவன் என்னை அழைச்சிட்டான், என் தலைவன் என்னை பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும், உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸ் கொடு, வேலை கொடு, இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான், நான் அங்க போய் பார்த்து.
பாருங்க, ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவர் எந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு பாருங்க. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் பேசுகிறாரு. இப்படி உசுப்பேத்தி அந்த தொண்டர்களை நடுத்தருவில் கொண்டு வந்து நிப்பாட்டுற வேலையை தான் இவர் பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது லீவு கிடைக்கலன்னா முறையாக கேளுங்கன்னு கூட சொல்லலாம். அதை விட்டுட்டு உன் வேலையும் வேணாம், உன் போனஸும் வேணாம், எதுவுமே வேணாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னால் இவர் சொல்லிவிட்டு ஒரு வாட்டிக்கு vijay பின்னாடி வால் பிடிச்சிட்டு போயிடுவார். இவருக்கு கல்லாவும் நிரம்பிடும், காசும் கிடைச்சிரும், வயிறும் நிரம்பிடும். ஆனால் இவர் பேச்சை கேட்டு வெளியில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சோத்துக்கு நடுத்தருவில் தான் நிற்கணும். இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். இதுக்கு வந்து vijay என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்களேன். vijay.
சமீப காலமா உனக்கு மூளை சரியா வேலை செய்யறது இல்லையாமே.